வெங்காடு ஊராட்சியில் வெங்காடு கிராமத்தில் நேற்று காலை ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட வெங்காடு கிராமத்தில் நேற்று காலை ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் அன்னதான பிரசாதம் ஏராளமானோருக்கு வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று கற்பக விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை தரிசித்து இறையருள் பெற்றனர்.